Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் காலையில் எழும்பிட்டோம். இங்கே பாருங்க, ஆத்துக்குட்டி என்ன செய்கிறாண்டு. ஆத்துக்குட்டி என்ன செய்கிறீங்க?
Just find
brush பண்ணி முகம் கழுவ போகிறா. சரியான களைப்பாக இருக்கிறோம். இதில் இருந்து இப்படியே ஒட்டியே ஒற்றத்தில் குத்து தாங்க முடியலை. இருட்டாக இருக்கிறால வீடியோ கிளியர் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். முகமெல்லாம் வீங்கி போயிட்டுது. நாங்கள் இன்றைக்கி காலையிலேருந்து என்னெல்லாம் செய்ய போகிறோம்ன்றதை மேலோட்டமாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த வீடியோ நான் ஞாபகமாக எடுத்து என்னோட யூடியூப் சேனலில் வச்சா எனக்கும் ஒரு அஞ்சு வருஷம் போய்க்கல ஒரு மெமரி ஃபுல்லான ஒரு நினைவுகள் கிடைக்கும். அதுக்காகத்தான் ஒவ்வொரு நாளும் நான் யூடியூப் வீடியோ எடுக்கிறேன். நான் எங்கே போனாலும். ராத்திரிக்கு சரியான சளி பாருங்க, இப்படி இருமுறாண்டு. மாமங்களாம் கழுவிட்டீங்களா? ஓகே ஓகே, பார்த்தீங்களா இப்படி இருமுறாண்டு. க்ரீமை போடுங்க அம்மா, பாப்போம் என்ன செய்யணும். அது நீங்கள் பூசிட்டு வாங்க, ஒரு சின்ன தலையெழுத்து வரும் சரியா? எல்லாம் போட்ட போட்ட இடத்துல இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு குமாரிகளுமே என்ன செய்கிறாங்களேன்னு. இங்கே ஒரு ஆள் முகத்தை மூடுறா, ஒரு ஆள் என்ன முகம் கழுவாமல் இருக்கிறோம். அதால தான்
நான் இப்போ உருண்டு
அவ முகம் கழுவிட்டா. ஓகே, இங்களை அஜய் ஒழும்பி வார. இங்களை அம்மாவும் சஞ்சயனும் என்ன செய்யறோம் பாருங்க. ஒழும்பி மாமியும் மருமகனும் கதைக்கு நம்ம பிளேண்டியும் லட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு இரவு சமைச்ச ஒரு புட்டு எல்லாம் இருக்குது. நான் பிளேண்டி ஊற்றி குடிக்க போகிறேன். இப்போ வந்து ரோல் எல்லாம் பொரிஞ்சு வந்துட்டு அப்புறம் ரோல் எடுத்து ஒரு சைட்டில் வைப்போம். ஒரு பப்பி விரித்து வச்சா எண்ணெய் எல்லாம் எடுத்துடும். நல்ல டேஸ்ட்டாக செய்வார் மோகன் மாமா. மற்ற ரோல்களையும் பொரிப்போம். அப்படியே ரோல் சரியான விருப்பம் இப்போ சாப்பிடுவேன் நம்ம வடிவ. எப்பவுமே ரோல் பொரிக்க இந்த அப்படி தூள் அப்படி கொட்டிட்டு எண்ணெய்க்கு போட்டால் தான் அது அந்த கருகாமல் பொரியும். ஆற்றுக்கு வந்து ரோல் வேணுமாம் சாப்பிடாதால கொஞ்சம் சோஸும் விட்டு, எனக்கும் சோஸ் விட்டு ரோல் சாப்பிட்டு தான் விருப்பம்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
அவன் நிறைய சோஸ் போடணுமா. பாருங்க, இந்த நாய்க்குட்டி இல்லாமல் வாத்துட்ட வாழ்க்கையில் இது ஒருக்கா சஞ்சய் நாங்கள் வாங்கி கொடுத்தது இங்கே வந்த நேரம். அதை அந்த நாள்ல இருந்து இந்த நாள் மட்டும் இப்படியே காவி கொண்டு திரிவாவா.
ஓகே, சாப்பிட்டு
ம் சரி, அப்போ நன்றி சொல்லல ருசியண்டாக்கு.
நன்றி.
ஓகே, அப்படியே சாப்பிடுங்க. எனக்கு ரோல் சும்மா சாப்பிடலாம் விருப்பமில்லை. ஏதாவது கச்சப் அல்லது ஏதாவது உரைப்பு சோஸ் அதோட சாப்பிட தான் விருப்பம். நிறைய இறைச்சிலாம் வச்சிருக்கிறார் மோகன் மாமா.
என்னென்னு சொன்னால் இந்த ரோல் செய்கிற கட்டம் நான் வீட்டில் இல்லை, அதால் செய்முறை எடுக்க இல்லாமல் போயிட்டு இதில் ரோலை திருப்பி விடுவோம். இப்போ ஒரு பக்கம் வெள்ளையாயும் ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்ச கலர்லையும் வரும். அப்போ அப்படி இருந்தால் நீட்டும் இருக்காது, வடிவம் இருக்காது. சரி, நான் வந்து இப்போ இந்த ரோலை ஆறுதலை வடிவாக சாப்பிட போகிறேன். இன்றைக்கு என்னெல்லாம் செய்ய போகிறோம்ன்றதையும் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். அம்மா ஒரு மாதுளம்பழம் என்ற பேரில் ஒரு பச்சை புளியை,
சரி, நல்லா இருக்கும்.
சரியான புளிப்பாக இருக்குது, ஆனால் உடம்புக்கு சத்து.
அது இப்போ உங்க அக்காவோட எடுத்து கொட்டி போடுவாள்.
கொட்டி போடுவாளா அப்படி. இந்த மத்தியானத்துக்கு பைத்தங்காய்,
கழுத்து.
இவ்வளவு நல்ல பேரண்டு வேற.
முருக்கங்காய், கத்திரிக்காய், சுரக்காய். சுரக்காய் என்னென்ன இது? தண்டை மத்தியானம் சமையலுக்கெல்லாம் வாங்கி வந்துருக்குறா. ஆனால் இதில் என்ன சமைக்க போகிறோம்னு எங்களுக்கு தெரியாது. சமைச்சு தந்தா தான் சாப்பிட்றதுக்கு தான் தெரியும் என்ன சமைச்சு தர போகிறாங்க. கிரியாக்கா, கிரியாக்கா எந்த லெவலில் சமையல் இருக்குது? பைத்தங்காய் பிரட்டல், சுரக்காய் பருப்பு பீனி முடிஞ்சு, கீரைக்கறி, இங்கே பாயாசம்.
பருப்பு சுரக்காயும் கீரைக்கறி பாயாசம் கரட் சம்பல்.
கலக்குறீங்க கலக்குறீங்க,
கத்தரிக்காய் பொரிச்சு கடலைக்கறியும் இருக்குது.
முடிஞ்சுது.
இதெல்லாம் இந்த கத்தரிக்காய் பொரிச்சு கடலை
அதுவும்
அதான் நல்ல டேஸ்ட்.
சோறு ரெடி. இங்கால பைத்தங்காய் பிரட்டல் ரெடி, அப்பளம், கேரட் சம்பல், கீரை, சுரக்காய் போட்டு பருப்பு, பாயாசம் ரெடி, கடலை கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பு, இங்கால மோர் மிளகாய் பொரிச்சு கட்டி வச்சிருக்கிறோம்.
பழம்
எல்லாம்
எல்லாருக்குமே
இன்றைக்கு வந்து இன்றைக்கு விசேஷம்.
ரைட்டா.
இது சஞ்சனுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன்.
இன்னைக்கு சம்மந்த கிழமை.
சஞ்சனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சு. சஞ்சன் முடியா சாப்பிட்றார். பாயாசம், மாப்பிள்ளை விருந்து மாதிரி மரக்கறி சாப்பாட்டு விருந்து. நீ சாப்பிடலையா? வாங்க சாப்பிடுவோம். ஆ குழச்சி தரப்புறா. ஃப்ரிட்ஜுக்குள்ள பழைய சோறு இருக்கு, அதை ஸ்டீமரில் அவிய விட்டு எங்களோட அம்மாவோட கையால் குழைச்சி எல்லாரும் உருண்டை உருட்டி சாப்பிட போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா கறியிலெல்லாம் போடுங்க, காண மாட்டேன் பாருங்க சோறு. அம்மா கொடுங்க.
அது தெரியாம சாப்பிடுவோம்.
கிரியாக்கா சாப்பிட மாட்டான்னு நினைக்கிறேன்.
சாப்பிடுவோம், எல்லாரும் சாப்பிடுவோம்ல. சுடுது சோறு.
எல்லா கறிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, கிளறி விடுங்க சோறு, அப்போ ஓகேயா இருக்கும். சமைச்சிருக்கிறோம். பைத்தங்காய் உருளைக்கிழங்கு பிரட்டல், கேரட் சம்பல்.
காணும் காணும் கரைச்சம்பல், கீரை, பாயாசமம்மா கடைசியாக டிஷ்ஷில் குடிப்போம்.
கீரை கடைசியாக
அங்கால கடலை கத்திரிக்காய் பொரிச்சு குழம்பம்மா.
கரண்டியெல்லாம் குழைக்கலாம்ல, சுடு சூடு
ஓ சூ குழச்சிட்டாமா கொஞ்சம் மாற விட்டு சாப்பிடுவேன். சுடு சுட்டியான சூடாக இருக்கும் சாப்பாடு. காணும் காணும் கறி கூடு ஆகலும் கூட்டிட்டு காணுமாம்மா.
கொட்டி போடும். ம் இதால் குழைப்பேன்,
அப்போ கரண்டி அழகு வேறுமாம்மா. ஓ இது அழகு
சில்வர் சட்டியில குளிச்சிருக்கலாம் இதுல.
சரி கொஞ்சம் தரவா? வேணாமா?
குழைக்கிறேன்.
சாப்பிட போறீங்களா?
ம் குழைக்கிறேன் சார்.
குழச்சி கையில் தரப்பா. சரியான சூடு ஆவி பறக்குது. அம்மா சுட்டு என்ன குழைச்சி கொண்டு வரட்டும், கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிடுவோம். அம்மாட கையால் குழைச்சி உருட்டி வாங்கி சாப்பிட போகிறோம் லட்டு மாதிரி. யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குது வீட்டில் அம்மாட கையால் குழைச்சி வாங்கி சாப்பிட்றது?
அப்பளம் அசி அஸ்மிக்கு அப்பளம் கொடுக்குறேன்.
ஏய் என்னையா, நம்ம மாதிரி ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கான். என்னமோ ஏரியால வந்து ரவுடித்தனம் பண்றான், தொல்லை கொடுக்குறான்னு புகார் வருதுன்னு பார்த்தா.
அம்மாட கையால் சோறு குழச்சி சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சென்ட் கொமர்சல் பார்க்க போக போகிறோம். அந்த வீடியோவை இன்னொரு வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன். எங்களோட வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.